NATO இலக்கை அடைய கனடா பாதுகாப்பு செலவுகளை 2% வரை அதிகரித்தது. கனடாவின் பாதுகாப்பு செலவுகளை நடப்பு நிதியாண்டில் மொத்த தேசிய உற்பத்தியில் 2% வரை அதிகரிப்பதாக கனடா பிரதமர் மார்க் கார்னி அறிவித்துள்ளார். NATO இலக்கை அடையும் வகையில் 9.3 பில்லியன் புதிய நிதியை ஒதுக்குவதாகவும் அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பு G7 உச்சி மாநாட்டுக்கு முன்னதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. டொரண்டோவில் நடந்த விசேட செய்தியாளர் சந்திப்பில் பிரதமர் இந்த அறிவிப்பை வெளியிட்டார். இந்த புதிய முதலீடுகள் கனேடியர்களை பாதுகாப்பதற்காக செய்யப்படுகின்றன. நாங்கள் ஒவ்வொரு டாலரையும் நமது பாதுகாப்புக்காக செலவிடுகின்றோம் என்று கார்னி தெரிவித்துள்ளார். இந்த நிதி சப்மரீன்ஸ், விமானங்கள், ஆயுதங்கள், ரேடார், ட்ரோன்கள், ஆர்டிக் கண்காணிப்பு ஆகியவற்றில் முதலீடு செய்யப்படுகின்றது. கனேடியன் கோஸ்ட் கார்டின் பங்கு NATO பாதுகாப்பு பணிகளில் இணைக்கப்படுகிறது. நாம் இனி பாதுகாப்பு முதலீடுகளில் 3/4 பங்கை அமெரிக்காவிடம் செலுத்த வேண்டிய அவசியமில்லை. ஐரோப்பிய நம்பகமான நட்பு நாடுகளுடன் பணியாற்ற வேண்டும் என்று பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார்.